மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இன்று தமிழ் மொழி தரம் நான்கினூடாக சந்திக்க இருக்கிறோம். பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பு சிறியொரு காணொளி ஒன்றை பார்த்துவிட்டு மீண்டும் இணைவோம். மாணவர்களே, நீங்கள் இப்போது ஒரு காணொளியை பார்த்திருப்பீர்கள். அதில் சில மனிதர்களை பார்த்திருப்பீர்கள். அவர்களுக்கு அருகில் அவர்களோடு சில உபகரணங்களையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதில் நீங்கள் பார்த்த மனிதர்களை உங்களுக்கு தெரியுமா யாருண்டு? இதுக்கு முதல் நீங்கள் கண்டிருக்கிறீங்களா அவர்கள் யாருண்டு? என்ன, இவர்கள்தான் விஞ்ஞானிகள் என்று சொல்லி சொல்றது. இவர்களை என்னன்னு சொல்லுவோம் நாங்கள்? விஞ்ஞானிகள் என்று சொல்லுவோம். அவர்களுக்கு அருகில் இருப்பது வந்து அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட உபகரணங்கள். இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ரைட் சகோதரர்கள். ரைட் சகோதரர்கள் என்னத்தை கண்டுபிடிச்சவர்? ஆகாய விமானம். அடுத்து அலெக்சாண்டர் கிரகம்பெல், அவர் என்னத்தை கண்டுபிடிச்சவர்? தொலைபேசியை கண்டுபிடித்தார். சார்ல்ஸ் பபேஜ், அவர் என்னத்தை கண்டுபிடித்தவர்? கணனியை கண்டுபிடித்தவர். மார்க்கோனி, அவர் கண்டுபிடித்த உபகரணம் வானொலி. அடுத்து தோமஸ் அல்வா எடிசன், அவர் கண்டுபிடித்ததுல முக்கியமானது மின்குமிழ். இதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இவர்கள் எல்லாரும் விஞ்ஞானிகள். இதுல இருந்து நாம் ஒருவரை பற்றி படிக்க இருக்கிறோம் இன்றைக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் யாரை பற்றி பார்க்க இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் தோமஸ் அல்வா எடிசன். இவரை இந்த படத்துல நீங்கள் பார்க்கறது தான் தோமஸ் அல்வா எடிசன். இப்போ அந்த பா தோமஸ் அல்வா எடிசனை பற்றி நாம் ஒரு சிறிய ஒரு கதை ஒன்றை நாங்கள் இப்போ ஒரு ஒளிப்பதிவு மூலமாக வந்து நாங்கள் இப்போ செவிமடுக்க போகிறோம். நீங்களும் நானும் செவிமடுக்கிறேன் பிள்ளைகள், நீங்களும் அந்த கதையை செவிமடுங்கோ. அதுக்கு பிறகு நாங்கள் மீண்டும் இணைந்து கொள்வோம்.
இருளை ஒளியால் நிரப்பியவர். ஒரு நாள் பாடசாலையில் இருந்து ஒரு சிறுவன் வீடு திரும்பினான். அவன் ஒரு கடிதத்தை கொண்டு வந்து தனது அன்பு தாயிடம் கொடுத்தான். அம்மா, எனது ஆசிரியர் இக்கடிதத்தை உங்களிடம் கொடுக்கும்படியும் நீங்கள் மாத்திரமே படிக்க வேண்டும் என்றும் கூறினார் என அச்சிறுவன் கூறினான்.
தாயார் தனது அன்பு மகன் கொடுத்த கடிதத்தை ஆவலுடன் பிரித்து படிக்கத் தொடங்கினார். அந்த தாயின் கண்கள் கலங்கத் தொடங்கின. தாயை அவதானித்த சிறுவன் அதில் என்ன எழுதியிருக்கின்றது என்று தயக்கத்துடன் வினாவினான். தன்னை சுதாகரித்துக் கொண்ட தாய் அக்கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தவற்றை, உங்கள் மகன் மிகவும் புத்திசாலி, அவனது அறிவுக்கு ஏற்ற வகையில் இந்த பாடசாலை இல்லை, அதனால் அவனை வீட்டில் வைத்தே நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என உரத்து வாசித்து காட்டினார். அதை கேட்ட சிறுவன் மகிழ்ச்சியில் உற்சாகமாக சத்தமிட்டான். அச்சிறுவனுக்கு பாடசாலையில் கல்வியை தொடர வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற போதிலும் அந்த சிறுவன் எழுத்து, வாசிப்பு, கணிதம் போன்றவற்றை தனது தாயிடம் கற்று வந்தான். அவனது அன்பு தாய் எப்போதும் உன்னால் முடியும் என்று கூறுவார். தன் தாய் தன்னுள் ஏற்படுத்திய அத்தன்னம்பிக்கையை கடைசி வரை அவனால் மறக்க முடியவில்லை. அவனது தாய் அவனை உருவாக்கினார். அவனை மிகவும் உறுதியாக நம்பினார். அவனை யாருக்காகவாவது வாழ வேண்டும் என்று உணர்த்தினார். யாரையும் ஏமாற்றக்கூடாது என்பதையும் கற்பித்தார். அவன் வாசிப்பிலும் சுய கற்றலிலும் எப்போதும் மிக ஆர்வமுடையவனாக இருந்தான். விஞ்ஞான ஆய்வு நூல்களை அதிகம் வாசித்தான். அதிலுள்ள பரிசோதனைகளை செய்து பார்ப்பதை வழக்கமாக்கிக் கொண்டான். ஆண்டுகள் பல வேகமாக கடந்தோடின. சிறுவன் வளர்ந்து பெரியவனானார். அவரின் தாயாரும் இறந்துவிட்டார். அவர் பிற்காலத்தில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை செய்து உலகம் போற்றும் வகையில் இந்த நூற்றாண்டின் மகத்தான விஞ்ஞானியானார். அவருக்கு பாராட்டுக்கள் வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. ஒரு நாள் அவர் வீட்டில் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருந்தார். அப்போது சிறுவயதில் தனது அம்மாவுக்கு ஆசிரியர் அனுப்பி வைத்த கடிதம் கண்ணில் பட்டது. அக்கடிதம் தனது தாயாரால் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருப்பதை கண்டார். தன்னை பற்றி உயர்வாக எழுதியிருந்த அக்கடிதத்தை மீண்டும் படிக்க ஆசைப்பட்டு படித்தார். ஆனால் அக்கடிதத்தில் இருந்த வரிகள் அவரது அம்மா அன்று வாசித்து காட்டியவை அல்ல. மாறாக, உங்கள் மகன் புத்தி குறைபாடுடையவன், அவனை தொடர்ந்து எமது பாடசாலையில் வைத்துக் கொள்ள முடியாது, அவனை எமது பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம் என்று எழுதப்பட்டிருந்தது. இக்கடிதத்தை படித்தது மகத்தான அந்த விஞ்ஞானி அதிர்ந்து போய்விட்டார். இந்த விடயம் எனக்கு சிறுவயதில் தெரிந்திருந்தால் எந்த அளவிற்கு மனித மனதளவில் முடங்கி போயிருப்பேன் என்பதை நினைத்து அதிர்ச்சியடைந்தார். அவர் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு வெகு நேரம் எடுத்தது. பின்னர் ஒருவாறு தன்னை தேற்றிக் கொண்டார். தன் உழைப்பையும் முயற்சியையும் பாராட்டி ஊக்கமளித்த தனது அம்மாவை நன்றியோடு நினைத்து கொண்டார். மின்குமிழை கண்டுபிடித்து இரவை ஒளியால் நிரப்பிய அந்த அற்புத மனிதர் அக்கடிதத்தில் பின்வருமாறு குறிப்பிட்டார். புத்தி குறைபாடுடைய தோமஸ் அல்வா எடிசன் தன்னுடைய தாயாரின் தன்னம்பிக்கையினால் இந்த நூற்றாண்டின் மகத்தான விஞ்ஞானியானான்.
ரைட், எல்லாரும் அந்த கதையை கேட்டுனீங்களா பிள்ளைகள்? அந்த கதையின் சார அம்சத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா பிள்ளைகள், ஒரு சிறுவன் ஒரு ஆள் என்ன செய்கிறார், பாடசாலைக்கு போகிறார். அப்போ ஆசிரியர் வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதி உங்களது தாயிடம் கொடுக்குமாறு கொடுத்து அனுப்புகிறார். அப்போ அந்த சிறுவன் என்ன செய்கிறான், தனது தாயிடம் ஓடி வந்து அந்த கடிதத்தை கொடுத்து அதில் என்ன இருக்கின்றது என்றதை வாசித்து காட்டும்படி சொல்றார். அப்ப தாயும் என்ன செய்யறா, அந்த கடிதத்தை வேண்டி வாசித்து பார்க்கிறா. பார்த்தோன்னா அவன் கண்கள்ல கண்ணீர் வந்து பொங்கி எழுறதை நாங்கள் அவதானிக்கலாம் என்ன. அப்ப அதுக்கு என்ன செய்யறான்னு சொல்லி சொன்னா, அவ அந்த கடிதத்துல இருக்கிற விடயத்தை வாசிக்காமல், உங்கள் மகன் மிகவும் புத்திசாலி, ஆகவே இவர் உங்கள் மகனை எங்களது பாடசாலையில் வைத்திருப்பதற்குரிய வசதி இல்லை, ஆகவே நீங்கள் வீட்டில் வைத்து அவருக்கு கற்றுக் கொடுங்கள்னு சொல்லி அதில் எழுதியிருக்கிறது என்று அந்த தாயிட தாய் மகனிடம் கூறுறார். அப்ப அந்த மகன் என்ன செய்யறார், இப்ப உங்களுக்கு எல்லாம் பிள்ளைகள் பாடசாலையில ஆசிரியர் மிகவும் கெட்டிக்கார பிள்ளைன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே. அதே மாதிரி அந்த தாய் எழுதின அந்த கடிதத்தை வாசித்த போது அந்த சிறுவனும் மிகவும் சந்தோஷப்பட்டான். அதுக்கு பிறகு என்ன நடக்குது, தாய் அந்த மகனை வீட்டில் வைத்து இந்த பாடங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். ஆகவே அந்த மகன் வீட்டிலிருந்தே தனது கல்வியை தொடர்கிறான். அது மட்டுமல்லாமல் தாயின் ஊக்கத்தோடு பல நூல்களை கற்று அதில் இருக்கிற அறிவுகளை அவர் பெற்றுக்கொள்கிறார். கணிதம் அதிகமாக கணிதம், விஞ்ஞானம் போன்ற பாடங்களை அவர் என்ன செய்கிறார், அதிகமாக புத்தகங்களை அதிகமாக வாசிக்கிறார். அப்படி வாசித்து என்ன செய்கிறார், ஒரு விஞ்ஞானியா அவர் வாரார். பல பல புதிய புதிய கண்டுபிடிப்புகளை அவர் கண்டுபிடிக்கிறார். அப்ப தாய் சொல்றான், நீ யாருக்காகவாவது வாழ வேண்டும் என்று சொல்லியும் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையையும் அவர் என்ன செய்கிறார், அவர்களுக்கு கொடுக்கிறார். அந்த சிறுவனுக்கு அந்த தாய் கொடுக்கிறார். சிறிது காலம் போன போன பிறகு அந்த விஞ்ஞானி மிகவும் வளர்ந்து விட்டார், தாய் இறந்து விடுறார். அப்போ ஒரு சமயம் தனது அந்த கடிதத்தை எடுத்து அந்த விஞ்ஞானி வாசிக்கிறார். அந்த கடிதத்தில் எழுதியிருந்ததை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைகிறார். அந்த கடிதத்தில் தாய் முன்பு வாசித்தது போன்ற வாக்கியங்கள் அங்கே காணப்படவில்லை. அதற்கு பதிலாக உங்கள் மகன் புத்தி குறைபாடுடையவர், அவரை எமது பாடசாலையில் வைத்திருக்க முடியாது, ஆகவே நீங்கள் வீட்டில் வைத்திருங்கள் என்று சொல்லி அந்த கடிதத்தில் இருப்பதை கண்டு தனது தாயின் தன்னம்பிக்கையால் மட்டுமே தான் உயர்ந்ததாக அவர் அங்கே குறிப்பிடுகின்றார். அப்ப இந்த கதையை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், ஒரு உங்களால் முடியாது என்று சொன்ன ஒரு ஒரு சிறுவன் தனது தாயின் தன்னம்பிக்கையாலும் விடாமுயற்சியாலும் முன்னேறி ஒரு உலகம் போற்றும் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக மாறுறார். அப்ப இந்த கதையின் மூலம் அவதானிக்கக்கூடிய விடயத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, தாயின் தன்னம்பிக்கை, தன் மகனால் எல்லாம் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையை அவ திரும்ப திரும்ப அந்த மகனுக்கு கொடுக்கிறார். இரண்டாவது விடாமுயற்சி. மகனும் தன்னை சோர்ந்து விடாமல் பாடசாலைக்கு செல்லாமலே தனது முயற்சியால் பல நூல்களை கற்று ஒரு விஞ்ஞானியாக மாறுகிறார். ஒருவரையும் ஏமாற்றக்கூடாது என்ற நல்ல பண்பு, ஒருவரையும் ஏமாற்றக்கூடாது, அனைவருக்கும் மற்றவர்களுக்காக ஏதாவது ஒன்றை செய்து காட்ட வேண்டும் என்ற அந்த பண்பு அந்த கதையில நாங்கள் அவதானிக்கலாம். அடுத்து வாசிப்பின் முக்கியத்துவம். தோமஸ் அல்வா எடிசன் அநேகமான புத்தகங்களை, பெருமளவிலான புத்தகங்களை வாசித்துத்தான், அதாவது பாடசாலை கல்வியை தொடரவில்லை, இந்த விஞ்ஞானம், கணிதம், அறிவியல் போன்ற கதை போன்ற புத்தகங்களை வாசித்து தான் தனது அறிவை மேற்கொண்டு தனது புது புதிய கண்டுபிடிப்புகளில் தன்னை செலுத்தி கொண்டார். அடுத்து நாம் பார்க்க இருப்பது இந்த தோமஸ் அல்வா எடிசனை பற்றிய முக்கியமான பத்து விடயங்கள். அவருடைய பிறப்பில் இருந்து அவர் இறக்கும் வரையான முக்கியமாக அவர்கள் வாழ்வில் நடைபெற்ற மிகவும் முக்கிய பகுதியான பத்து விடயங்களை பற்றி நாங்கள் இப்ப பார்க்க போறோம். முதலாவது பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இரவை ஒளியால் நிரப்பிய அந்த அற்புத மனிதர் தோமஸ் அல்வா எடிசன் ஆவர். இருள் என்ன மின்குமிழை கண்டுபிடித்தது தோமஸ் அல்வா எடிசன். மின்குமிழ் வந்தபடியாக தான் எங்களுக்கு இரவு நேரத்தில் என்ன கிடைத்தது? வெளிச்சம் கிடைச்சது என்ன. அப்ப ஆகவே அந்த இருளை ஒளியால் நிரப்பிய அந்த மாமனிதர் தோமஸ் அல்வா எடிசன். இரண்டாவது, அமெரிக்காவின் ஓஹயோ மாநிலத்தில் பிறந்தவர். குடும்பம் மிக்சிக்கனில் உள்ள ஜூரோன் துறைமுக பகுதிக்கு இடம்பெயர்ந்தது. அப்பா மர வியாபாரி. சிறு வயதில் ஸ்கார்லெட் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட எடிசன் எட்டு வயதில் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். என்ன, இவர் ஒரு அமெரிக்காவில் பிறந்தவர். இவர் என்ன செய்கிறார்? ஒரு காய்ச்சல் காரணமாக பாடசாலைக்கு எட்டு வயதுல தானாம் சேர்க்கப்பட்டார். நாங்கள் அவற்ற வயதுக்குரிய மாணவர்கள் முன்கூட்டியே பாடசாலையில் சேர்ந்திருப்பார்கள். இவர் காய்ச்சல் காரணமாக பிந்தியே என்ன செய்கிறார்? பாடசாலையில போய் சேருகின்றார். அடுத்து, ஆசிரியர் திட்டியதால் மூன்றே மாதங்களில் அவரை பள்ளியை விட்டு நிறுத்திய அம்மா தானே பாடம் சொல்லி தந்தார். பாடங்களோடு பைபிள், நல்ல நூல்களை படிக்குமாறு அப்பா கூறினார். ஒவ்வொரு புத்தகம் படித்து முடித்த போதும் பத்து சென்ட் அளித்து தோமஸ் அல்வா எடிசனை உற்சாகப்படுத்தினார். அப்ப ஆசிரியர் திட்டியதால என்ன செய்யறார்? அவர் பாடசாலைக்கு போகாம என் அம்மா நிறுத்தி கொள்றா. அதனால வந்து அவர் என்ன செய்யறார்? வீட்டை இருந்து பாடங்களை தானே சொல்லி கொடுக்கிறார் மகனுக்கு. தாய் வந்து தானே பாடங்களை சொல்லி கொடுக்கிறார். அவர் வீட்டிலிருந்து பைபிள், நல்ல புதிய புதிய நூல்களை எல்லாம் கற்று ஒரு அறிவை வளர்த்து கொள்றார். மேலும் அவருடைய அறிவை வளர்த்து கொள்வதற்காக அவரது தந்தை என்ன செய்கிறார்? ஒவ்வொரு புத்தகங்கள் வாசித்த போதும் பத்து சென்ட் பணம் அளித்து அவரை ஊக்கப்படுத்தினார். அடுத்து, பார்க்கும் எதையும் சோதித்து அறியும் ஆர்வம் சிறு வயதில் இருந்தே அவருக்கு உண்டு. கோழி அடைகாத்து குஞ்சு பொரிப்பதை பார்த்த சிறுவன் எடிசன் தானும் முட்டைகள் மேல் அமர்ந்து சோதனை செய்து பார்க்கிறான். இவருக்கு என்ன பழக்கம்னு சொல்லி சொன்னால், எதை பார்த்தாலும் அதை சோதித்து பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இவருக்கு அதிகமாக இருந்தது. அப்ப ஆகவே அவர் என்ன செய்யறார்? ஒரு நாள் இப்ப கோழி வந்து முட்டையை வைத்து அதுக்கு மேல ஏறி என்ன செய்யும்? அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். அப்ப அந்த குஞ்சு எவ்வாறு பொறிக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்காக என்ன செய்யறார்? தானும் அந்த முட்டைகளின் மீது ஏறி இருந்து பார்க்கிறார். மனிதன் ஏறி இருந்தால் என்ன செய்யும்? முட்டையெல்லாம் உடைந்துடும். அப்படி புதிய புதிய ஆராய்ச்சிகளை அவர் மேற்கொண்டு வந்தார். Richard Parker, Thomas Paine, Sir Isaac Newton ஆகியோரின் புத்தகங்கள் உட்பட ஏராளமான புத்தகங்களை பதினோரு வயதுக்குள் கற்று தேர்ந்தார் எடிசன். அவர் என்ன செய்கிறார்? பல பல வகையான அறிவியல் கதை புத்தகங்கள் எழுதினவர்களுடைய புத்தகங்களை எல்லாம் கற்று ஏராளமான புத்தகங்களை வந்து வாசிக்கிறார். வாசி பதினோரு வயதுக்குள்ள அதிக அளவு புத்தகங்களை வாசிச்சு தன்னை வளர்த்து கொள்றார். அடுத்து ரயில் நிலையத்தில் தந்தி இயக்குவராக பணியாற்றிய போது ரயில் பெட்டியையே அச்சகமாக மாற்றி வீக்லி ஹெரால்ட் வார பத்திரிகையை அச்சிட்டு வெளியிட்டார். அங்கு சோதனை கூடம் அமைத்து கண்டுபிடிப்புகளையும் தொடங்கினார். அவர் படித்து முடித்து ஒரு ரயில் நிலையத்தில் வந்து தந்தி இயக்குவராக என்ன செய்யறார், பணியாற்ற போறார். நாங்க படிச்சு முடிச்சின வேலைக்கு போறோம், அதே மாதிரி அவரும் என்ன செய்யறார், படித்து முடித்தோடனே தந்தி இயக்குவராக வேலைக்கு போறார். அங்கு என்ன செய்யறார், ரயில்வே நிலையத்துல ஒரு ரயில் பெட்டியை அச்சகமாக மாற்றுறார். ஒரு பெட்டியை தனக்கு எடுத்து அதுல வந்து அச்சகமா, அதாவது ப பத்திரிகைகளை அச்சிடுற ஒரு அச்சகமாக பயன்படுத்தி அங்கு வீக்லி ஹெரால்ட் என்ற வேற பத்திரிகையை அச்சிட்டு வெளியிட்டார். அங்கு சோதனை கூடத்தையும் தனியா அதை அச்சகமாக மட்டும் பயன்படுத்தாது சோதனை கூடமாக மாற்றி தனது கண்டுபிடிப்புகளையும் அங்கே செய்ய தொடங்கினார். ஒரு முறை அங்கு அவர் வைத்திருந்த பொஸ்பரஸ் எரிந்து ரயில் பெட்டியில் தீப்பற்றியது. ரயில்வே அதிகாரி ஆத்திரமடைந்து அறைந்ததில் அவரது ஒரு பக்க காது கேட்காமல் போனது. அவர் அங்கு கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டு வந்தாரே, அப்போது அவர் வைத்திருந்த பொஸ்பரஸ் அந்த ரசாயன பொருள் ஒன்று எரிந்து தீப்பட்டு ரயில் பெட்டியில வந்து என்ன நடக்குது, தீப்பற்றுது. ஆகவே அதை பார்த்த அந்த ரயில்வே அதிகாரி, ரயில் பெட்டி எரிவதை பார்த்த அந்த அதிகாரி ஆத்திரமடைந்து மிகவும் கோபமாக எடிசனின் முகத்தில் அறைந்தார். அவரது இந்த அறைந்ததின் காரணமாக எடிசனின் ஒரு பக்க காது அவர் இறுதி வரைக்கும், அவரது இறக்கும் வரைக்கும் அவரது காது கேட்காமல் போனது. இவர் தன் வாழ்நாளில் கண்டறிந்த விடயங்கள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூறு. இவரை நீங்க பாத்தீங்க, இவர் புதிய புதிய விஷயங்களை ஆராய்ந்து பார்க்கிறானே, அப்படி பார்த்ததுல அவருடைய கண்டுபிடிப்புகளை பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி முன்னூறு. உலக சரித்திரத்தில் வேறு எவரும் அருகில் நெருங்க முடியாத எண்ணிக்கை இது. உலகில நாங்கள் பார்த்திருப்போம் பல விஞ்ஞானிகள் இருப்பினும், ஆனால் ஒருவரால் கூட இவருடைய கண்டுபிடிப்புகளின் எண்ணிக்கையை நகர்த்த முடியவில்லை. ஏனென்றால் இவர்தான் மிகவும் அதிகமான கண்டுபிடிப்புகளை உலக அளவில் கண்டுபிடித்திருக்கிறார். நெருங்க முடியாத எண்ணிக்கை இது. ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெற்றார். இத்தனைக்கும் அறிவியல், கணிதம் என்று எதையும் முறையாக கற்றவர் அல்ல. இந்த காப்புரிமை என்றதை பார்த்தீங்கன்னா மனிதனால் வந்து பாதி ஒரு பாதிப்பும் இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய வகையில் காப்புரிமை பெற்றது. அவர் ஆயிரத்தி முந்நூறு கண்டு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருந்தாலும் அதுல வந்து மனிதரால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று காப்புரிமை பெற்ற கண்டுபிடிப்புகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. மென்லோ பார்க் பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் ஆராய்ச்சி கூடம் அமைத்தார். என்ன இவ்வளவு காலமுமா என்ன செய்தவர், ரயில் பட்டியில் ஆராய்ச்சியை கூடத்தை மேற்கொண்டவர். அங்கு தீப்பற்றியதால் அவர் அதை கைவிட்டு விட்டு மென்லோ பார்க் பகுதியில ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் ஆராய்ச்சி கூடம் ஒன்றை அமைத்தார். அங்கு மின்சார குமிழ், கிராமாபோன் போன்றவை இவரது கண்டுபிடிப்புகளில் குறிப்பிடத்தக்கவை. இவர் அந்த ஆராய்ச்சி கூடம் அமைத்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்துக் கொண்டிருந்த போது அதிலேயும் மிகவும் குறிப்பிட்டு கூறக்கூடியது மின்சார குமிழ், கிராமாபோன் போன்றவை அவரது கண்டுபிடிப்புகளில் குறிப்பிடத்தக்கவை. ஒரு சாதனையை நிகழ்த்திய பிறகு அதற்கான பாராட்டுக்களை பெற அவர் அங்கே இருக்க மாட்டார். அடுத்த கண்டுபிடிப்புக்காக ஆராய்ச்சி கூடத்துக்குள் போயிருப்பார். இது பற்றி கேட்டால் நேற்றைய கண்டுபிடிப்பு பற்றி பேசி இன்றைய நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. அதாவது பாத்தீங்கன்னா பிள்ளைகள், அவர் ஒரு சாதனையை நிகழ்த்துறார், ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு அந்த கண்டுபிடிப்பு காப்புரிமை பெற்றுக்கொள்ளுது. ஆனால் அவர் என்ன செய்யறார், அதுக்கான பாராட்டை பெற்றுக்கொள்வதற்காக நேரத்தை செலவழிக்க மாட்டார். மேலும் அடுத்த வேறும் ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பதற்காக திருப்பியும் என்ன செய்வார், அவர் ஆராய்ச்சி கூடத்திற்குள் போயிருப்பார். இப்ப நாங்கள் ஒரு போட்டியில வெற்றி பெற்ற நாங்கள் என்ன செய்வோம், பாராட்டுக்காக நிற்போமே. ஆனால் அவர் அப்படி இல்லை. அவர் கண்டுபிடிப்பு கண்டுபிடித்தாலும் அவர் அந்த பாராட்டுக்காக காத்திருக்க மாட்டார். ஏனென்றால் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை அவர். தோமஸ் அல்வா எடிசன் எண்பத்து நான்காவது வயதில் மறைந்தார். அவரது உடலை அடக்கம் செய்யும் போது அன்றைய அமெரிக்க அதிபரின் உத்தரவின் பேரில் அமெரிக்கா முழுவதும் மின் விளக்குகள் ஒரு நிமிடம் அணைக்கப்பட்டன. நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளைகள், தோமஸ் அல்வா எடிசன் தனது எண்பத்தி நாலு வயதுல என்ன செய்றார், இறக்குறார். அவர் இறந்து அந்த உடலை அடக்கம் செய்யும் போது அவர் அமெரிக்கா நாட்டவர் தானே, அவர் நாட்டிற்காக பல கண்டுபிடிப்புகள், நாட்டிற்காக மட்டுமல்ல உலகிற்காகவும் பல கண்டுபிடிப்புகளை அவர் கண்டுபிடித்தார். ஆகவே அந்த நாட்டின் அமெரிக்க அதிபர் அவரின் உத்தரவின் பேரில் அவரை அடக்கம் செய்யும் போது என்ன செய்கிறார், அமெரிக்கா முழுவதும் மின் விளக்குகள் ஒரு நிமிடம் அணைக்கப்பட்டன. அப்ப அவர் அடக்கம் செய்யும் போது அமெரிக்காவே ஃபுல் இருளா இரு சூழப்பட்டிருந்தது. பிள்ளைகள், இப்ப நாங்கள் அவரை பற்றி இந்த பத்து விடயங்களை பார்த்து நாங்கள் இது தொடர்பான சார அம்சத்தை அவரது வரலாறு தொடர்பாக ஒரு காணொலி ஒன்றை பார்த்துவிட்டு வருவோம்.
தோமஸ் அல்வா எடிசன் ஓர் ஏழை அமெரிக்க குடும்பத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி பதினோராம் தேதி பிறந்தார் எடிசன். பள்ளியில் அவர் மந்தமாக இருந்ததால் படிப்பு ஏறவில்லை. ஆனால் இயற்கையிலேயே எதை பார்த்தாலும் ஏன், எப்படி என்று கேள்வி கேட்பதோடு ஆராய்ச்சி செய்து பார்க்கும் துருதுருப்பு அவரிடம் இருந்தது. ஒரு முறை கோழி அடை காத்து குஞ்சு பொரிப்பதை பார்த்து தானும் முட்டைகள் மேல் அமர்ந்து கோழி குஞ்சுகள் பிறக்குமா என்று முயன்று பார்த்திருக்கிறார் எடிசன். நமக்கு நகைப்பாக இருக்கலாம், ஆனால் பிஞ்சு வயதிலேயே கேள்வி கேட்கும் அவரது செயல்பாடுதான் பிற்காலத்தில் பல்வேறு கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த அவருக்கு உதவியது. ஆரம்பத்திலேயே அவர் பள்ளியை விட்டு வெளியேறியதால் ரயில் வண்டியில் செய்தித்தாள் விற்கும் வேலை பார்க்க தொடங்கினார். அங்கும் கூட அவர் ஒரு ரயில் பெட்டியில் ஒரு சிறு அச்சு இயந்திரத்தை வைத்து தானே செய்தித்தாட்களை தயாரிக்க ஆரம்பித்தார். மேலும் ரயில் வண்டியின் ஒரு மூலையில் சிறிய ஆராய்ச்சி கூடத்தை உருவாக்கி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வெவ்வேறு ஆராய்ச்சிகளை செய்து பார்ப்பார்.
ஒருமுறை ரயில் குலுங்கி நின்ற போது அவரது ஆய்வுக்கூடத்தில் இருந்த பாஸ்பரஸ் கீழே கொட்டி ரயில் பெட்டியில் தீப்பிடித்துக் கொண்டது. ஆத்திரமடைந்த வண்டி அதிகாரி எடிசனின் அச்சு எந்திரத்தையும் ஆய்வுக்கூட பொருள்களையும் வீசி எறிந்ததோடு எடிசனின் கன்னத்தில் தன் பலம் கொண்ட மட்டும் ஓங்கி அறைந்தார். அந்த அடியின் தாக்கத்தால் எடிசனுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு பக்கம் காது கேளாமல் போனது என்பது வரலாற்று உண்மை. அந்த அதிகாரியால் எடிசனின் உடலில் மட்டும்தான் காயம் விளைவிக்க முடிந்ததை தவிர அவரது உள்ளத்தையும் வைராக்கியத்தையும் துளி கூட அசைக்க முடியவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஆறில் அவர் மென்லோ பார்க்கில் புகழ்பெற்ற தனது ஆராய்ச்சி கூடத்தை அமைத்தார். அந்த ஆராய்ச்சி கூடத்தில்தான் உலகம் போற்றும் பல கண்டுபிடிப்புகளை அவர் நிகழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி எண்பத்தாறாவது வயதில் அவரது உயிர் பிரிந்தது. அதுவரை ஆராய்ச்சியும் கண்டுபிடிப்புமே அவரது உயிர் மூச்சாக இருந்தன. தம் வாழ்நாளில் அவர் நிகழ்த்திய கண்டுபிடிப்புகளின் மொத்த எண்ணிக்கை என்ன தெரியுமா? ஆயிரத்து முன்னூறு. சரித்திரத்தில் வேறு எந்த கண்டுபிடிப்பாளரும் கிட்டக்கூட நெருங்க முடியாத எண்ணிக்கை அது. அதனால்தான் அவரை கண்டுபிடிப்புகளின் தந்தை என்று தனது ஏடுகளில் பதித்துக் கொண்டிருக்கிறது வரலாறு. எண்ணிலடங்கா கண்டுபிடிப்புகளை செய்த தாமஸ் அல்வா எடிசனின் தாரக மந்திரம் என்ன தெரியுமா? அதனை அவரே ஒருமுறை கூறினார் இவ்வாறு:
வாழ்க்கையை அழிக்கக்கூடிய எந்த கண்டுபிடிப்பையும் நான் செய்ய மாட்டேன். ஏனெனில் மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம்.
அந்த நல்ல நோக்கத்தின் அளவிட முடியாத பலன்களை நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அந்த மின்விசையை அழுத்தும் போது உங்களை சுற்றியுள்ள இருளை போக்குவதும் ஒளியை தருவதும் அன்று எடிசன் சிந்திய வியர்வைதான். எடிசன் செய்து காட்டியது போல ஒரு விழுக்காடு ஊக்கத்தை முதலீடு செய்து தொன்னூற்று ஒன்பது விழுக்காடு வியர்வையை சிந்த நீங்கள் தயாராக இருந்தால் உங்களுக்கும் அந்த வானம் வசப்படும்.
இப்ப நாங்கள் பார்த்த விடயங்களை நீங்கள் பத்து விடயங்கள் பார்த்தனாங்களா இல்லை பிள்ளைகள்? அப்ப அந்த விடயங்களை நாங்கள் ஒரு ஒரு காணொலி மூலமா பார்த்து நாங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அந்த காணொலி, அவரை பற்றிய விடயங்கள் உங்களுக்கு அறியக்கூடிய மாதிரி இருந்ததா? ரைட். அப்ப இப்ப நாங்கள் தோமஸ் அல்வா எடிசனை பற்றி பார்த்து நாங்கள் அதுல இருந்து சில பயிற்சிகளை பார்ப்போம். முதலாவது பார்த்தோம்னு சொன்னால் வினாக்களுக்கு விடை எழுதுக. முதலாவது கேள்வியை பார்ப்போமா? ரைட். உலக வரலாற்றில் அதிக கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரர் யார்? நாங்கள் ஏற்கனவே பார்த்து என்ன? Thomas Alva Edison. Edison தனது வேற பத்திரிகையை எங்கே அச்சிட்டு வெளியிட்டார்? எங்க தனது வேற பத்திரிகையில் அச்சிட்ட வேற தான் வேலை செய்த அந்த ரயில் நிலையத்தில் உள்ள ரயில் பட்டியல தனது அச்சகமாக பயன்படுத்தினார். இவர் தன் வாழ்நாளில் கண்டறிந்த விடயங்கள் எத்தனை? அவருடைய கண்டுபிடிப்புகள் எத்தனை பிள்ளைகள்? ஆயிரத்து முன்னூறு. இவரது கண்டுபிடிப்புகளில் எத்தனை காப்புரிமை பெற்றன? ஆயிரத்து தொன்னூற்று மூன்று. அடுத்த கேள்வி, இவர் எப்பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் ஆராய்ச்சி கூடத்தை அமைத்தார்? எங்கு ஆரம்பித்தவர்? மென்லோ பார்க் பகுதியில்.
இருளை ஒளியால் நிரப்பிய அற்புத மனிதர் யார்? Thomas Alva Edison. அடுத்து மேலதிகமாக ஒரு பயிற்சி பார்ப்போம். இடைவெளி நிரப்புக. மேல பாருங்க பிள்ளைகள், உங்களுக்கான விடைகள் தரப்பட்டிருக்கு. உன்னால் முடியும், தோமஸ் அல்வா எடிசன், மகத்தான விஞ்ஞானி, தபால், கிராமாபோன். இப்போ முதலாவது வாக்கியத்தை வாசிப்போம். எடிசன் தனது தாயாரின் தன்னம்பிக்கையினால் டேஸ் ஆவர். அப்ப இதுல பாத்தீங்கன்னா பிள்ளைகள், அந்த டேஸ்க்குள்ள என்ன சொல்ல நாங்கள் போட்டால் அந்த வாக்கியம் பூரணமடையும், அதோட சரியாகவும் இருக்கும். அப்ப எடிசன் தனது தாயாரின் தன்னம்பிக்கையால் மகத்தான விஞ்ஞானி ஆவர். அடுத்தது தோமஸ் அல்வா எடிசனின் கண்டுபிடிப்புகளில் டேஸ் ஒன்றாகும். அப்ப அந்த டேஸ்ல வர வேண்டியது என்ன? கண்டுபிடிப்புகள் என்ன இருக்கு? நாங்க பார்த்து நாங்கள் அந்த வாக்கியத்துல பார்த்தோம்னா மின்குமிழும் கிராமாபோனும் பார்த்து நாங்கள். ஆகவே இங்கே கிராமாபோன் இருக்கு. ஆகவே தோமஸ் அல்வா எடிசனின் கண்டுபிடிப்புகளில் கிராமாபோனும் ஒன்றாகும். மூன்றாவது, எடிசனின் தாயார் எப்போது டேஸ் என எடிசனுக்கும் கூறுவர். என்ன, எடிசனின் தாயார் எப்போதும் என்னன்னு கூறுறவர்? அந்த கதையில பார்த்து நாங்களே என்ன, உன்னால் முடியும், எதுவும் உன்னால் முடியும். ஆகவே எடிசனின் தாயார் உன்னால் முடியும் என்று கூறினார். நான்காவது, கடிதம் என்பதன் ஒத்த சொல் டேஸ் ஆகும். இதுல கடிதம் என்பதுக்கு ஒத்த சொல் என்ன இருக்கு? தபால். அப்ப அந்த இடைவெளியில தபால் என்று வரும். ஐந்தாவது, இருளை ஒளியால் நிரப்பியவர் டேஸ் ஆவர். இருளை ஒளியால் நிரப்பியவர் யார்? இரு இருளாய் இருந்த மின்குமிழ் மூலம் கண்டுபிடித்து எங்களை ஒளியை தந்தவர் யார்? Thomas Alva Edison. Thomas Alva எடிசனை பற்றி நாம் இப்போது ஒரு ஐந்து வாக்கியம் எழுதுக. உங்களுக்கு ஒரு பயிற்சி ஒன்று தருது. தோமஸ் அல்வா எடிசனை பற்றி ஐந்து வாக்கியங்கள் எழுதுக அல்லது தோமஸ் அல்வா எடிசனை பற்றி வாக்கியங்கள் எழுதுக என்று வந்தால் நாம் இப்ப பார்த்த விடயங்களை வைத்துக்கொண்டே என்ன செய்யலாம்? நாங்கள் வாக்கியங்களை உருவாக்கி எழுதி கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், முதலாவது வாக்கியத்தை பார்ப்போம். உலக வரலாற்றில் அதிக கண்டுபிடிப்புகளின் சொந்தக்காரர் தோமஸ் அல்வா எடிசன் ஆவர். அடுத்தது, இவர் தனது பதினோரு வயதிற்குள் ஏராளமான புத்தகங்களை கற்று தேர்ந்தார். ரெண்டாவது வாக்கியம் நாங்கள் ஏற்கனவே பார்த்து நாங்கள் அப்ப நாங்கள் அதை சுருக்கி அவற்றை வேற வேற விஞ்ஞானிகளோட புத்தகங்களை எல்லாம் அவர் வாசித்தார். ஆனால் நாங்கள் அதை குறிப்பிடாமல் பதினோரு வயதிற்குள் ஏராளமான புத்தகங்களை கற்றுத் தேர்ந்தார் என்று எழுதி கொள்ளலாம். மூன்றாவது, ரயில் பெட்டியையே அச்சகமாக மாற்றி வீக்லி ஹெரால்ட் வார பத்திரிகையை அச்சிட்டு வெளியிட்டார். அடுத்து, மென்லோ பார்க் பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் ஆராய்ச்சி கூடம் அமைத்தார். இது ஒரு வாக்கியமா நாங்கள் எழுதி கொள்ளலாம். அடுத்த வாக்கியத்தை பாருங்க பிள்ளைகள். இவரது கண்டுபிடிப்புகளில் மின்சார குமிழ், கிராமாபோன் போன்றவை குறிப்பிடத்தக்கவை ஆகும்.
அடுத்த வாக்கியம், இவரது உடலை அடக்கம் செய்யும் போது அமெரிக்க அதிபரின் உத்தரவின் பேரில் அமெரிக்கா முழுவதும் மின்குமிழ்கள் ஒரு நிமிடம் அணைக்கப்பட்டன. இப்ப இவரை பற்றி வாக்கியங்கள் எழுதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்த விடயங்களை வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம், வாக்கியங்களை அமைத்துக் கொள்ளலாம். அடுத்த பயிற்சி பார்ப்போம். இணைக்குக. ஒரு பக்கம் நாங்கள் பார்த்தோமானால் மின்குமிழ், ஒளி, உறுதி, வேகமாக, புத்தி என்ற சொற்கள் காணப்படுகின்றன. மறுபக்கத்தில் விரைவாக, ஞானம், தோமஸ் அல்வா எடிசன், வெளிச்சம், திண்ணம் என்ற சொற்களை பார்க்கலாம். இப்போது நாம் இந்த பகுதியை கொண்டு சென்று அந்த பகுதிக்கு பொருத்தமான சொல்லுடன் இணைக்க இருக்கிறோம். முதலாவது பார்ப்போம் மின்குமிழ். மின்குமிழுக்கு என்ன பிள்ளைகள் வரப்போகுது? கண்டுபிடித்தவர் என்ன? மின்குமிழர் தோமஸ் அல்வா எடிசன். அப்ப தோ மின்குமிழை கொண்டு தோமஸ் அல்வா எடிசனுடன் இணைத்துக் கொள்ளும். இரண்டாவது ஒளி. ஒளி என்றால் எங்களுக்கு தெரியும், ஒளி என்ற ஒத்த சொல் என்ன? வெளிச்சம். ஆகவே அங்க வெளிச்சம் இருக்கிறபடியால் நாம் ஒளியை கொண்டே வெளிச்சத்துடன் இணைத்துக் கொள்வோம். மூன்றாவது உறுதி. ஏற்கனவே நாங்கள் போன வகுப்பில் பார்த்திருக்கிறோம், உறுதி என்றால் திண்ணம் என்று. ஆகவே உறுதி திண்ணத்துடன் இணைந்து கொள்ளும். வேகமாக, வேகமாக என்பதன் ஒத்த சொல் விரைவாக. அப்ப வேகமாக என்பதை கொண்டு விரைவாக உடன் இணைத்துக் கொள்ளலாம். அடுத்து புத்தி. புத்தி என்பதன் ஒத்த சொல் ஞானம். ஆகவே புத்தியை நாம் ஞானத்துடன் இணைத்துக் கொள்வோம். ஆகவே பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கு பார்த்த பகுதியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விஞ்ஞானிகள் என்ற தலைப்பில் தோமஸ் அல்வா எடிசனை பற்றி பார்த்தோம். அவரை பற்றிய முக்கிய பத்து விடயங்கள், அவரது கண்டுபிடிப்புகள் என்று பல பகுதிகளை நாம் இன்று பார்த்தோம். மாணவர்களாகிய உங்களுக்கு தோமஸ் அல்வா எடிசன் என்ற விஞ்ஞானியை பற்றி அறிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். மேலும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.